பெயர் வி சஞ்சய்குமார், ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். மொச்சையும் இரண்டு நண்பர்களும் கதை பற்றி சொல்லப் போகிறேன். ஒரு பாட்டி, ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க ஏழை பாட்டி இருந்தாங்க, ஏழையா. அவங்க வந்து சாப்பிட்டு மொச்சை வாங்கிட்டு போனாங்களாம். சமைச்சாங்களா, அதுல இருந்து ஒரு மொச்சை மட்டும் தப்பிச்சான். அதே மாதிரி இன்னொரு வைக்கோலும் தப்பிச்சிச்சு, இன்னொரு கறிக்கோலும் தப்பிச்சிச்சு. மொச்சை வந்து சொல்லிச்சான், நல்ல வேளை நான் தப்பிச்சேன், இல்லைன்னா என்ன கூட்டத்தோடு போட்டு சாப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு மொச்சை சொல்லிச்சான். வைக்கோல் சொல்லிச்சான், நல்ல வேளை நான் எரியல, இந்த மாதிரி நிறைய பேர் எரிச்சிருந்தாங்க அப்படின்னு வைக்கோல் சொல்லிச்சான். கறிக்கோள் சொல்லிச்சான், இந்த மாதிரி இங்க இருபது பேர் எரிச்சிருந்தாங்க, அவங்கெல்லாம் மூச்சு முட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சான். மொச்சை சொல்லிச்சான், நம்ம எல்லாம் நண்பராகி இங்கேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். ரெண்டு பேரும் இல்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். போகும்போது ஒரு நதி இருந்துச்சான். நான் எப்படி தாண்டிட்டுன்னு யோசிக்கும் போது வைக்கோல் சொல்லிச்சா, நான் தான் ரொம்ப நீட்டா இருக்கிறல, என்னை வந்து கிராஸ் பண்ணிப்போங்க, நான் ஒரு பிரிட்ஜ் மடிக்கிறேன், நான் பத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். கறிக்கோள் வந்து ஃபர்ஸ்ட் போயிடுச்சான். நடு நடுவுல போய் பார்த்தோன்னு தண்ணியை பார்த்தோன்னு பயந்துச்சாமா வேகமா போனதுனால. அதே இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு நின்னு நின்னோனியால தீ பிடிச்சிக்கிச்சான் வைக்கோல். வைக்கோல் ரெண்டாயிடுச்சா, கறிக்கோள் வந்து தண்ணீர் முங்கிச்சாமா. அதை பார்த்து மொச்சை சிரிச்சோடய அதோட வயிறு வெடிச்சிருச்சாமா, குடல் வெளியே தெரிஞ்சிச்சான், வலியில அழுதுருச்சான். அப்போ ஒரு டைலர் வந்து இல்ல பாவம் பார்த்து அதுக்கு தைச்சு விட்டான கருப்பு கலர் நூல், அது இன்னைய வரைக்கும் இருக்கான். சரின்னு போகும்போது அந்த ஆற்று பக்கமா போகும்போது கவலையா போயிருந்துச்சான், நண்பர்களே இல்லையே அப்படின்னு. அப்ப ஆற்று பக்கமா பார்க்கும்போது நண்பர்கள் வந்து தண்ணியில அடிச்சுன்னு வந்தாங்களாமா. அதை பார்த்து அது சந்தோஷப்பட்டுச்சான் மொச்சை. ஆனா ரெண்டு பேரும் சோகமா இருந்தாங்களாம், வைக்கோலும் கறிக்கோலும். ஏன்னால வைக்கோல் வந்து இல்ல ரெண்டாயிடுச்சு, கறிக்கோள் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அதனால அப்ப வந்து ஒரு நீர் தேவரை வந்து வைக்கோலுக்கு வரம் கொடுத்தாங்களாம். வந்து நீ எவ்வளவு ஹைட்டா வேணா ஆடலாம், எவ்வளவு வெயிட் போட்டு தாங்கலாம், என்ன நினைச்ச நேரத்துக்கு என்ன ஹைட் வேணா ஆகலாம்னு. வைக்கோல் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். ஆனா மொச்சையும் கறிக்கோளும் கொஞ்சம் ச சோகமா இருந்தாங்களா, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் வரம் கிடைக்கலையே அப்படின்னு. போகும்போது ரெண்டு பேரும் சோகமா போனதுனால வைக்கோல் வந்து பார்த்துட்டு, சரி என் நண்பர்களுக்கு வர கிடைக்கலான்னு நீர் தேவர்கிட்ட கேட்டாங்க. ஆனா ஒண்ணுமே ஆகலையா. அவங்க ரெண்டு பேரும் கேட்டாங்களா, ஒண்ணுமே நடக்கலையா. அவ்வளவுதான்.